Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மனோஜோட ஷோரூம்க்கு ஒரு மொட்டை கடிதாசு வருது. மனோஜ் இத பார்த்த உடனே பதறி போயிடுறான். என்ன இது ரோஹிணி, இங்க வந்து பாரு அப்படின்னு ரோஹிணிட்ட காமிக்கிறான். ரோஹிணி இத படிச்சு பார்த்துட்டு, ஐயோ என்ன முதலையும் இது மாதிரி ஒரு மொட்டை கடிதாசு வந்துச்சே மனோஜோட ஷோரூமுக்கு, இப்ப யாரு கொடுத்தது? முதல்ல அந்த தினேஷ் தான் கொடுத்தான்னு கண்டுபிடிச்சிட்டோம், ஒருவேளை தினேஷே மறுபடி வந்துட்டானோ அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்கும்போதே மனோஜ் சொல்றான், எனக்கு யாருன்னு தெரியும், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு கோவத்தோட மனோஜ் மொட்டை கடிதாசையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறான். ரோஹிணி உடனே, மனோஜ் என்ன செய்ய போற சொல்லு. வா ரோஹிணி, இன்னைக்கு நான் அவனை சும்மா விட மாட்டேன். எப்ப பார்த்தாலும் என் கடைக்கு மொட்டை கடிதாசு கொடுத்து என்ன பயமுறுத்துறதே இவனுக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நேரா வீட்டுக்கு போறான். முத்து வந்த உடனே, டேய் முத்து, எதுக்குடா உனக்கு இந்த வேலை? எதுக்குடா எனக்கு மொட்டை கடிதாசு கொடுக்குற? எப்ப பார்த்தாலும் மொட்டை கடிதாசு கொடுத்து என்ன பயமுறுத்தலாம்னு நினைக்கிறியா? பாரு இதுல என்ன எழுதிருக்குன்னு பாரு. உன் கூடவே இருக்கிற ஒருத்தராலதான் உனக்கு பிரச்சனை வரப்போகுது, உனக்கு கஷ்டம் வரப்போகுது, உன்னை கூடவே இருந்து உன்னை ஏமாத்துறாங்க, நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, இப்படி எல்லாம் எழுதி இருக்குடா அப்படின்னு சொல்லி மனோஜ் படிச்சு காட்டுறான். டேய் இப்ப என்ன அதுக்கு, நான் இந்த லெட்டர் எழுதல அப்படின்னு முத்து ரொம்ப திமுறா பதில் சொல்றாரு. பாத்தியாமா பாத்தியாமா இவன் எப்படி பேசுறான்னு, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், நீ தான் இந்த லெட்டர் எழுதிருப்ப. உனக்கு என்னை பார்த்து பொறாம. நான் இவ்வளவு வசதியா இவ்வளவு அழகா கோட் சூட்லாம் போட்டு பெரிய ஷோரூம் வச்சிருக்கேன், ஒரு ஆபீஸ் வேற ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு கிடைச்ச ஒய்ஃபு எனக்கு ஒரு பெரிய ஆர்டரு, அதுவும் 40 லட்ச ரூபாய் லாபத்துக்கு ஒரு ஆர்டரையும் புடிச்சு கொடுத்துருக்கா. அதனால நான் நல்லா இருக்கத பார்த்து உனக்கு பொறாம. உன் பொண்டாட்டி பூவை கட்டி முளம் போட்டு ஒவ்வொரு வீடா குடுத்துக்கிட்டு தெரியுறா, நீ இன்னமும் டிரைவரா தான் இருக்கிற, உன் லைஃப்ல எந்த முன்னேற்றமும் இல்ல, அதனாலதான் உனக்கு பொறாம அப்படின்னு மனோஜ் வாய்க்கு வந்தபடி பேச முத்து கேக்குறாரு, டேய் யாரு உன்னை பார்த்து, அதுவும் எனக்கு போடா அங்கிட்டு, உன்னை பார்த்து யாருக்காவது பொறாம வருமாடா? டேய் லூசு, நீ தாண்டா உன்னை நீ பெருமையா நினைச்சுக்கிட்டு இருக்க. படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு யாராவது உன்னை மதிப்பாங்களா? யாருக்காவது நீ நல்லது செஞ்சிருக்கியா? ஏண்டா இந்த ஷோரூமைய பார்லரம்மா உனக்கு பொய் சொல்லி ஏமாத்தி வச்சு கொடுத்துச்சு, அதுவும் போக இந்த ஆர்டரு சரி பார்லரமாவே வாங்கி கொடுத்ததாக இருந்துட்டு போகட்டும், ஆனா அதுல இருக்க ரகசியம் கூட உனக்கு தெரியாதுடா. நீ நான் உன்னை பார்த்து பொறாமப்படுறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியாக்கும், உன்னை பார்த்து பரிதாபம் தாண்டா படுவேன். இவ்வளவு அடி முட்டாளா இருக்கிறியே, நீ எல்லாத்தையும் ஏமாந்து போறியேன்னு உன்னை பார்த்து பரிதாபப்படுறேன்டா அப்படின்னு முத்து சொல்றாரு. பாருங்கப்பா, இந்த முத்து தான்ப்பா எனக்கு கஷ்டம் கொடுக்குறான், என் கூடவே இருக்கிறவன் இவன் தான், இவன் தான் என்னை ஏமாத்துவான், இந்த மொட்டை கடுதாசுல அப்படித்தானே எழுதி இருக்கு அப்படின்னு மனோஜ் சொன்னோன்ன மீனாவுக்கு வருதே கோவம். போதும் நிறுத்துங்க, எதுக்காக நீங்க அவரை பத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் என்ன உங்க கூடவே வா தெரியறாரு? உங்க கூடவே இருக்கிறது ரோஹிணி தான். ஏன் ரோஹிணி உங்களுக்கு துரோகம் பண்ணலாம், உங்களை ஏமாத்தலாம், உங்களை உங்ககிட்ட உண்மையை மறைச்சு உங்களை படுகுழியில தள்ளலாம், அதெல்லாம் ரோஹிணி தான் செய்வாங்க. இவர் எதுக்கு செய்ய போறாரு?
அப்படின்னு மீனா கோவத்துல கேக்குறாங்க. உடனே ரோகிணி மீனாவை திரும்பி பாக்குறாங்க. மீனா அப்படியே ரோகிணிய முறைக்கிறாங்க. ரோகிணி பாரு ரோகிணி, உன்னை பத்தி தான் இந்த மீனா சொல்லுது, நீ கேளு, என்ன நீ முறைச்சுக்கிட்டு நிக்கிற? அதுவும் மீனா முறைக்குது, நீ அமைதியா நிக்கிறியே அப்படின்னு மனோஜ் கேக்குறான். கேளுங்க, உங்க கூடவே இருக்கிறது ரோஹிணி தானே, எந்தெந்த விஷயத்துல போய் சொல்லி ஏமாத்தி இருக்காங்க, உங்களை எங்க கவுக்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுவிட்டு அடுத்த ஆள் மேல வந்து பழி போட்டு எடுத்துறீங்க அப்படின்னு மீனா பேசுறாங்க. முத்து உடனே கிளாப் பண்றாரு. மீனா கரெக்டா பாயிண்ட புடிச்சு பேசுன மீனா. பார்லரமா கேடின்னு ஊருக்கே தெரியும், இவனுக்கும் எங்க அம்மாக்கும் மட்டும்தான் இன்னும் தெரியல. எங்க அம்மாவுக்கு பணத்தை காமிச்சா போதும், குதிரைக்கு முன்னாடி 4 புல்ல கட்டிக்கிட்டு ஓட விடுவாங்கல்ல, அதே மாதிரிதான் எங்க அம்மா முன்னாடி பணத்தை காமிச்சா வாய பொத்திக்கிட்டு பணம் இருக்க ஆளுக்கு சலாம் போடுவாங்க. பார்லரமா அப்படிதான் எங்க அம்மாவை குடுகுடுப்பக்கார மாதிரி ஏமாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலை உடனே, முத்து போதும் நிறுத்து, என்னடா அது மொட்டை கடிதாசு, யாரா கொடுத்தது? தெரியலப்பா, ஷோரூம்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களாப்பா, ஷோரூம்க்கு வந்து கொடுத்தாங்களா, யாருன்னு தெரியாதாடா மனோஜ்? தெரியலப்பா. இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுவும் தெரியலப்பா அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது, என்னப்பா இவன் படிச்சவன், ஏன்பா ஷோரூம்ல கேமரா வச்சிருக்கேன், அந்த கேமராவில யாரு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு தெரியும்ல, அதை எடுத்து பார்த்தா தெரிஞ்சிட போது. முட்டா பைய இவன் வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். டேய், நேத்து நான் உன் ஷோரூம் பக்கமே வரல, எனக்கு லெட்டரை கொடுத்து தான் உன்னை மிரட்டணும்னு எந்த அவசியமும் இல்ல. நேருக்கு நேரா நின்னு சட்டையை புடிச்சு மிரட்டுவேன், தப்புன்னு பட்டுச்சுன்னு வை, நேரா கண்ணத்துல 4 அப்பு அப்பி கேட்பேன். நான் ஒன்னும் மொட்டை கடுதாசு போட்டுலாம் உன்னை மிரட்ட மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்றாங்க. அண்ணாமலையும், ஆமாடா முத்து சொல்றது கரெக்ட் தான், இது வேற யாரோ உன்னை பயமுறுத்துறதுக்காக இப்படி செஞ்சிருக்காங்க. உடனே மீனா சொல்றாங்க, மாமா நீங்க சொல்றது கரெக்ட் தான், எனக்கு தெரிஞ்ச மாதிரி வேற யாருக்கோ ரகசியம் தெரிஞ்சு யாரையோ மிரட்டுறதுக்காக மனோஜுக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க. மனோஜ் புத்திசாலியா இருந்தா எப்பயா கண்டுபிடிச்சிருப்பாரு. மனோஜ் சரியான முட்டாளு. இந்த ஆள் இவ்வளவு முட்டாளா இருக்கிறதுனாலதான் கூட இருக்கவங்க அந்த ஆள் தலையில மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க, நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. உடனே மனோஜ் வந்து, ஏய் என்ன சொல்ற, நான் ஒன்னும் முட்டாளம் கிடையாது, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா? போதும் நிறுத்துங்க, படிச்ச ஆளு கூட இருக்கவன் என்ன பொய் சொல்றான் ஏமாத்துறான்னு கண்டுபிடிக்க கூட தெரியல. இம்புட்டு நாள் ஆச்சு, ரோஹிணி என்ன பொய் சொல்லுதுன்னு கூட உங்களால கண்டுபிடிக்க முடியல, இப்ப வந்து பேச வந்துட்டாரு போயா அப்படின்னு மீனா சொல்லிட்டு போறாங்க.